என்னுடைய பாதாரம் என்பதை ஆதாரம் செய்துள்ளால் இந்த வட்டமதுராபுரியிலே குறையில்லாமலுக்கு நல்லா சேமமாக வாழும்படி உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறேன்.
ஆமா ஆமா, சரி, அதெல்லாம் போகட்டும்.
ஆ
இப்ப இப்ப ஒரு கருத்து கேட்கலாமா?
ஆகட்டும். ஆ
ஐயா வந்தா சரி ஐயோ ஐயா
வா பலராமா
நீங்கள் வன்மையுடன் கூற வேண்டும். அப்பா வன்மையுடன் கூற வேண்டும்.
வா.
இந்த வடமதுரை நோக்கி என்ன கருத்து, ஏது செய்தி, அந்த விளக்கத்தை சொல்லுங்க.
ஆ ஆ ஆ ஆகட்டும், அப்படியே கூறுகின்றேன். நான் வந்ததொரு செய்தி பலராமனே அப்பா, பலராமனே. நான் வந்ததொரு செய்தி தன்னை பலராமனே அப்பா, பலராமனே. நான் வந்த காரணம் கேட்கிறேன். நான் பெண் கேட்க வந்தேனப்பா.
ஆமா, ஏ சொல்லு. போட்ட பிறகு வாங்குறத போடுறேன். ஐயா, இப்ப என்ன சொல்ற?
ஆ, நான் வந்த செய்தி.
பெண் கேட்கவா? ஐயா, நீ எந்த செய்தி கொண்டு வந்தாய்? அப்பா, எந்த செய்தி கொண்டு வந்தாய்? விதுரராஜரே, ஐயா விதுரராஜரே, ஐயா, நீங்கள் உண்மையுடன் கூற வேண்டும்.
வா பலராமா
விதுரராஜரே, உண்மையுடன் கூற வேண்டும். ஐயா விதுரராஜரே, ஐயா, இப்ப வந்த செய்தி என்ன கருத்து, அந்த விளக்கத்தை இப்ப சொல்லு.
வா. ஆ ஆ ஆகட்டும். உந்தன் தங்கை சுபத்திரியை பலராமனே அப்பா, பலராமனே.
உந்தன் தங்கை சுபத்திரையில் பலராமரே அப்பா பலராமரே.
யாருக்கு பெண்ணு? யாருக்கு பெண்ணு? யாருக்கு பெண்ணு? என்ன வயசாச்சு உனக்கு?
பொண்ணு பொண்ணு வயசு என்ன ஆகுது?
இப்ப போய் என் தங்கச்சி
நீ வா நீ வா அவன் போயிட்டான்.
நான் என்ன சொல்றேன், பொண்ணு வயசு என்ன ஆகுது?
என்னடா ஆ அட
ஆ, அவருக்கு என்ன வயசு ஆகுது?
டேய் டேய்,
முட்டாளே,
முட்டை என்ன என்ன வயசு?
பொண்ணுக்கு என்ன வயசு, நீ உனக்கு என்ன வயசு?
என்ன வயசு?
ஓ
உன் தங்க
அதுன்னா
ஓ தப்பா புரிஞ்சு தப்பா புரிஞ்சுக்கிட்ட
எங்க தங்கச்சிய கேட்க நீ வந்திருக்கிறன்ற.
நீ வந்து எங்க தங்கச்சி எப்படி கொடுக்க முடியும்?
தப்பா புரிஞ்சு கொண்டாய்.
உன் வயசுனா என் தங்கச்சி வயசுனா?
ஏ எனக்கு இல்லடா, எனக்கு என்ன வயசு?
ஏய் இம்மரி கால் காகட்டும், இம்மரி கால் காகட்டும்.
எப்படி எனக்கா பெண் கேட்க வந்துடுறா?
ஏ வேற யாருக்கு?
ஆ சொல்ற முடியா?
சொல்லுங்க.
யோ சரி, இதெல்லாம் போட்டா சரி, பெண் கேட்க வந்தா சரி.
ஆ ஆமா.
யோ, இதுக்கு முன்ன எப்பயோ ஒரு ஒரு சின்ன வாலிப வயதா இருந்தா என் தங்கச்சி நானே கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்.
ஆ ஆ
இந்த வயசுல போய் பொண்ணு கேட்டு வந்தது நியாயமா இது?
ஐயோ மகாராஜா,
பா
ஓ
அவருக்காக வந்தாரு இல்லையோ தெரியாது.
ஆ யாருக்கு?
அவங்கக்கிட்ட பிள்ளைங்க நிறைய இருக்குது, அப்படி கூட கேட்க வந்தாங்களோ?
ஓஹோ, அப்ப யாருக்கு சொல்லு?
சரியா? எந்த அண்ணன் மகன் துரியானுக்கு, ஏன் அண்ணன் மகன் துரியானுக்கு பலராமனே அப்பா பலராமனே.
ஓஹோ, ஆமா.
என்னுடைய அண்ணாவாகிய சூதரன் இருக்கிறாரே, அவர் மூத்த பிள்ளை, எனக்கும் பிள்ளைதான் துரியோதனன்.
ஆ ஓஹோ, யாரு? உன் அண்ணன் மகனா வரக்கூடிய நான் துரியோதனுக்கு பெண் கேட்டு வந்திருக்கிறேன்.
நாம தான் தப்பா புரிஞ்சுக்கணும்.
ஆமா, என் மகன் துரியோதனனுக்கு பெண் கேட்க வந்துக்கிறேன்.
ஆஹா, அடடே, அப்ப அப்ப உனக்கு பொண்ணு இல்ல?
அவருக்கு எப்படி கல்யாணமே வேணான்னு ஓடிக்கிட்டாரு.
எனக்கு போய் எப்போ வானா ஒதுக்கி விட்டேன்.
அவரு எங்கிருந்து கல்யாணம் பண்ணிக்குவாரு?
சரி சரி, பொண்ணு கேட்டு வந்துக்கிறிய, அப்ப நான் உனக்கு கேட்கலாமா?
என்னென்ன கொண்டாட்டம்?
கேளு.
என்ன ஐயா, நீ என்ன பொருள் கொண்டு வந்தாய்? அப்பா என்ன பொருள் கொண்டு வந்தாய்? அப்பா விதுர மன்னனே, அப்பா விதுர மன்னனே, ஐயா விதுர மன்னனே, நீங்கள் உண்மையுடன் கூற வேண்டும் விதுர மன்னனே, உண்மையுடன் கூற வேண்டும் விதுர மன்னனே.
வா பலராமனே.
சரி, பெண் கேட்டு வந்துக்கிறியா?
ஆ ஆ
அப்ப என்ன பொருள் கொண்டு வந்துக்கிற, ஏது பொருள், அந்த விளக்கத்தை சொல்லு.
ஒரு பொண்ணு பார்க்க வரணும்னா என்னத்தை எடுத்தாருவாங்க?
என்ன பொருள் கொண்டு?
அதுக்கு தகுந்த சன்மானம் கொண்டு வர வேண்டும்.
ஆ ஆ ஆமா, கரெக்டான கேள்விதான்.
அப்பதான் பொண்ணு பிடிக்குதா இல்லையா, நான் அதை வச்சு கொஞ்சம் பேசலாம். அப்ப என்ன பொருள்? ஆஹ்
ஓடியா. நான் கோடி பொண்ணை கொண்டு வந்தேன் பலராமரே அப்பா பலராமரே.
கோடி போல் கொண்டு வந்தேன் பலராமரே அப்பா பலராமரே. நான் உண்மையாய் கூறுகின்றேன் பலராமரே.
மாமா ஏரியா இப்ப கோடி பொருள் சொல்றியா?
ஆ? ஆமா.
ஐயா எந்த மீதில் கொண்டு வந்தாய் விதுர மன்னனே அப்பா விதுர மன்னனே அப்பா எந்த மீதில் கொண்டு வந்தாய் விதுர மன்னனே அப்பா விதுர மன்னனே. நீங்கள் வன்மையுடன் கூற வேண்டும் விதுர மன்னனே, வன்மையுடன் கூற வேண்டும் விதுர மன்னனே. ஐயா, கோடி பொருள் கொண்டு வந்துக்கிறேன் சொல்றேன்.
ஆ ஆமா.
அது எது மேல கொண்டு வந்துக்கிற?
ஆ ஆ அப்படியே கூறுறேன் ஓடியா.
எந்த பொருள் மீது கொண்டு வந்துக்கிற? ஆமா, எவ்வளவு பொருள்?
அந்த யானை யானை ஒட்டகத்திலே பலராமனே அப்பா பலராமனே.
யானை மீது கொண்டு வந்து
யானை மீது கொண்டு வந்தேன் பலராமனே அப்பா பலராமனே.
கொண்டு வந்தேன் பலராமனே பலராமனே.
அப்பா, யானை ஒட்டகம்.
என்ன சொல்ற நீ? நீ சொன்ன விளக்கம், நீ சொன்ன விளக்கம் யானையின் பேரிலும் குதிரையின் பேரிலும் ஒட்டகத்தின் பேரிலும் அனைத்து பொருளின் மீதிலே கோடி பொருள் கொண்டு வந்துக்கிறீங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா. ஓடி கோடி.
அப்ப எனக்கு எப்படி என்றால் அளவு கடந்த பொன் பொருள் போல் கொண்டு வந்துக்கிறீங்க.
ஆ
மகாராஜா, நாங்கள் எட்டி பார்க்கின்ற போது கூட்டம் கூட்டமாக
அதோ பார்,
ஓஹோ,
யானை கூட்டம் ஒருபுறம், ஒட்டக கூட்டம் ஒருபுறம், குதிரை கூட்டம் ஒருபுறம், காலாட்கள் ஒருபுறம், எல்லாம் சுமந்த வண்ணமாகவே வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு புறம் குதிரை கூட்டம் ஒரு புறம். ஓஹோ, அப்ப தகுந்த சமாதான சன்மானம் கொண்டு வந்துக்கிறீங்க.
உண்மையாக கொண்டு வந்து விட்டேன்.
சரியா?
ஏனாதி சிறையெல்லாம் வந்திருக்கு. ஆ
ஆகையினால பெண்ணை பார்ப்பது மட்டுமல்லாது அரிய மேம்பாட்டியும் போறாங்க.
அரியம் போல வந்திருக்கு.
ஓ, இப்பயே பரியமா மாத்தலாம் சொல்றியா?
ஆமா, தூரம் போய் வர முடியாது. அதனால இப்பயே அந்த சாம பரிய சாமரம் இருக்கு. புடவை எப்படியோ அது தேவைப்பட்ட பொருள் அனைத்தையும்
ஆஹ் நகை நட்டு எல்லாம் அண்டா குண்டா மொத்தமே வர.
அண்டா குண்டா எல்லாமே இருக்கு. ஆ, பார், அதை பார், அந்த பின்பக்கம் பார்.
அம்மா அம்மா
அடடா, விதவிதமா இருக்குது. ஐயா விதுரம் அண்ணா, சரி, பொன் திடீர்னு நீங்க கேட்க வந்துட்டீங்க.
ஆ ஆமா.
அப்ப என்னுடைய யாதவ குல மக்களா இருக்க முடியாது அனைவருக்கிட்டையும் நான் கேட்டு சம்மதம் கேட்டாதான்,
ஆ
எல்லாரையும் கேட்கணும் கேட்கணும்.
ஏன்னா அனைவரும் யாதவ குலம் என்னுடைய குல மக்கள் கிட்ட நான் கேட்டாதான் என் தங்கையை நான் கொடுக்க முடியும்.
ஆ ஆமா. ஆ
அதனால என்
அது மகாராஜாவுக்கு மட்டும் தங்கச்சி கிடையாது, இந்த ஊர் உலகத்துக்கே அது தங்கச்சி.
தங்கச்சி கிடையாது, இந்த இந்த யாதவ குலத்துக்கே தங்கை ஒப்பற்ற தங்கை சுபத்ரா.
ஆ
அதனால என் குலமாக விளங்க முடியாத அனைத்து யாதவ மக்களை கேட்டு பொன் கொடுக்கலாமா இல்ல கொடுக்க கூடாதா அப்படி என்ற வார்த்தையை பேசிவிட்டு நான் உங்களுக்கு பதில சொல்றேன்.
ஆ ஆமா, சரி, நீங்க போய் உட்காரு உட்காருங்க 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 உட்காருங்க.
அப்படியே வார்த்தை பிரகாரமே எல்லாரும் கேளு.
ஏய் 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 எங்க இருக்க?
யாரு கொடுக்கணும்? ஆ ஏ வாங்க வாங்க.
அந்த பக்கம் ஐயா ஐயா முனுசாமி போனாரே, என் தங்கையாக விளங்க முடியாத சுபத்ரா தேவிக்கு யாரு அஸ்தினாபுரி வேந்தனாக விளங்க முடியாத திருத்தாண்டி மகனாக விளங்க முடியாத துரியோதனுக்கு என் மைத்துனாக விளங்க முடியாத விக்ர மகாராஜ பெண் கேட்டு வந்துகிறாரு, குடுக்கலாமா?
சொல்லுங்க. ஏ கேக்குறானா? ஐயா இந்த பத்தின அவருக்கு கொடுக்கலாமா?
ஓ என்னது அவரு குடுக்கலாமா?
இந்த பத்தின வேணா.
ஓ யாரு என் மைத்துனாக விளங்க முடியாத துரியோதனை கேக்குறேன்டா பொண்ணு என் தங்கச்சியா.
ஓ ஆ
ஏ பெரிய செல்வந்த
பெரிய செல்வம்.
ஆமா,
ராஜாதிராஜன்
சரியா?
ராஜாத்தி ராஜன்.
ஆ
இவன் உன் சம்மதம் என்ன சொல்லு?
குடுறா குடுறா ஒரு கால் குடுக்கலாம்.
குடுக்கலாமா?
குடலாம் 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 குடலாம்
குடுக்கலாம்.
ஐயா ஐயா கோபால் கோனாரு எப்படி என்றால் என் தங்கையாக வழங்க முடியாத சுபத்ரா தேவிக்கு அஸ்தினாபுரி வேந்தனாக வழங்க முடியாத துரியோதனுக்கு பெண் கேட்டு வந்துக்கிறாங்க.
கோபால் போனார். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மகாராஜா, அப்படி ஒரு பக்கம் நம்ம பெண்ணு கொடுக்கணும், ஒரு படி ஒருவை விட்டு போக கூடாதுன்னு நினைக்கலாம்.
ஆமா,
ஒரு கால் கொடுக்கலாம்.
என்னய்யா ஒரு கால் கொடுக்கலான்றா? அவன் எப்பேற்பட்ட கெடாச்சரம் பொருந்திய ஆளு, எவ்வளவு செல்வாக்கான ஆளு, அவனுக்கு பொண்ணு கொடுத்தா என் தங்க நல்ல நல்லா வாடுங்க.
நல்லா வேணும்னா நம்ம கொடுத்து போடலாம்.
அப்ப கொடுக்கலாம்ல? சரி, அப்ப சரி, இன்னும் ஒரு ஆளுக்குறாங்களே.
குடிக்கலாம்.
மகாராஜா அங்க போய் கேட்கலாம்.
சரி கேட்டு
ஐயா ஐயா வெங்கடேச கோபாலே போனாரு.
ஐயா ஆ ஆமா ஆ ஆ ஆ
என் தங்கையாக விளங்க முடியாது யாரு? சுபத்ரா தேவிக்கு அஸ்தினாபுரி வேந்தனாக விளங்க முடியாது துரியோதனுக்கு பெண் கேட்டு வந்துக்கிறாங்க.
ஆ ஆ ம் ஆமா
நானு என் தங்கையனா பெரிய இட சம்பந்தம் மறுத்து பேசக்கூடாது.
ஆமா.
அதனால என் தங்கையாக விளங்க முடியாத சுபத்ரா தேவிக்கு இப்ப பரியமானது மாத்த போறோம்.
ஐயா, அவர் எப்பேற்பட்டாரு? நெல்லுவாங்க துரியோதனன் செடி சலாபதி அறுபத்தாறாம் வீடு வீதிக்குள் அறுபத்தாறாம் வீடு அப்பேற்பட்ட பெரிய சம்பந்தம் வந்துருக்குங்க.
ஆமாங்க, ஆமா, ஆமா. அப்ப பெண்ணு கொடுக்கலாமா?
ஏ வீட்டை பார்த்து கொடுக்காதடா, வதிவுத்தவனே.
ஏங்க அப்பேற்பட்டாரு குடுக்கலாங்க குடுக்கலாங்க.
கொடுக்கலாம்ல? அப்ப சம்மதமா?
யாரா
அப்ப யாதவ குல மக்கள் எல்லாருக்கும் சம்மதமா?
எவருங்க?
மகாராஜா மகாராஜா எல்லாரையும் போய் கேட்டு வரீங்க, நடுவில் வரீங்க இல்லையே.
ஓ என்னய்யா?
அவரு ஒரு வார்த்தை கேட்டுனாங்க.
யாரு
நம்ம பாபா கண்ணன் கண்ணன் ஆ ஆ
யார் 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 என் தம்பியா? ஏய், அவன் எங்கன்னா ஆடு மாடு மேய்ச்சின்னு எங்கன்னா என் நந்தவனத்துல அவன் பொம்னாட்டி கூட எங்கன்னா குளத்துல குளிச்சுன்னு இருப்பான்.
தமிழ்நாட்டுகளை
அவர் எங்கன்னா பிருந்தாவனத்துல போய் அங்க போய் கேளுங்க.
ஏண்டா பிருந்தாவனத்துல போய் நந்தவனத்துல இருப்பான், அவனை போய் கேட்க சொல்றியா? ஏண்டா தகுமா இது? ஏண்டா நான் நான் மூத்தவன், நான் சொன்னா சரிதான்.
இல்ல ரெண்டு பேருக்கும் பிரியம் உள்ள தங்கச்சி. ஆனா சாத்தியம் கொடுத்த பையன் தான் விளையாடி இருக்கிறான். அது இருந்தாலும் அவர் நடுவில் ஒருவர் ஒரு காரணமா உலகம் சுற்றுவர். அவருக்கு நாலு இடம் தெரியும்.
ஆமா
அஸ்தினாபுரியில தற்சமயம் இருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த கண்ணனுக்கு தான் தெரியும்.
ஆமா
நாம அடிக்கடி போய் வரல. அதனால அவரை ஒரு வார்த்தை கேட்டு தங்கச்சி இந்த மாதிரி கேட்க மாமா
ஏய், ஆட பைத்தியக்காரா, நான் ஒரு தலை, அவன் ஒரு வாளு.
ஐயா ஆ ஆ
இந்த தலை இருக்க அந்த வாழ ஆளுமா?
எப்படியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆடா ஆடாது, ஆடவும் கூடாது.
நான் ஒரு தலை, அவன் ஒரு வாளு. அப்ப இந்த தலை இருக்க அந்த வாள் ஆடலாமா? ஆடாது. அதன் ஆடவும் கூடாது. அதனால நான் சொன்னா என் தம்பி என்ன மறுத்தா பேச போறான்.
ஆ அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஏன்னா பெரிய இடத்துல சம்மதம் பண்ணிக்கிறேன் அண்ணன்.
அப்ப வந்த மகாராஜர் விதுரரை கூப்பிட்டு நம்ம பரிய முக அந்த மாத்தி எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டோம்னா, ஏ தம்பி தம்பி மாமா வந்தாரு, இந்த மாதிரி கேட்டாரு, நாங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்டா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதனால சரி, நம்ம நாட்டில் இருக்க யாருன்னா நாட்டார் யாரா கூப்பிடு.
நாட்டார் நாட்டாருங்க கூப்பிடு.
எனக்கு அசுரப்ப நாட்டார் யாயா?
அஸ்தினாபுரத்துல இருந்து வந்தவன் யாரு?
அஞ்சாமிரத நாட்டாமணி.
ஏய் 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 தலைவா மண்டல மாதிரி
ஏய்
அஸ்தினாபுரத்து நாட்டாருடா.
வாங்கய்யா.
வாடா, ஓட்டு ஓட்டமா சென்று எப்படி என் நாட்டில் இருக்க முடியாத நிறைய வடமதுரை இருக்கக்கூடிய நாட்டார நீ போய் சிகரெட் வா.
ஏய் நன்றி. ஏய் ஏய் ஓ நாட்டாரோ, ஓ நாட்டாரோ, ஏ வடமதுரை நாட்டாரா, வடமதுரை நாட்டாரா,
வடமதுரை நாட்டாரு
ஏய்
என்னது? வடமதுரை சொல்றான்.
வடமதுரை. அது வர அதுக்கு வரதான் போகிறதுக்கு உங்களுக்கு.
நான் ஏன்னா ஏய்
நாட்டாரோ, வாயா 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 நடியா வாயா ஏமா நடியா
வண்டிங்க ஏன் வந்துங்கண்ணா? நான் நான் வந்துட்டுமா வந்துட்டுக்கா. ஏன் வந்துட்டியா? வடமாரபுரி நாட்டாம நானு.
நீதானா? பரவாயில்ல நாட்டாமா, நான் திறமை தான்.
ம் ம்
இங்க வா. நம்ம மகாராஜா அழைச்சிட்டாரு.
ஆ ஆமா ஆ ம்
வரும்போது விட்டுருவேன், என்னன்னு தெரியல. போ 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 பாரு போடு.
ஐயா ஐயா ஆஹா ஆ வணக்கம் ஐயா.
நான் தான் வடமாராபுரி இருக்க முடியாது நாட்டாண்மை. ஆ வணக்கம் ஐயா.
ஆ
ம் ஐயா வடமாராபுரி நாட்டாண்மை எதற்காக என்னை அழைத்தாய்?
ஆ ஆமா. ஓஹோ, அப்ப விஷயம் தெரியாது.
எனக்கு தெரியாது.
எப்படி என்றால் என் ஒப்பற்ற தங்கையா வழங்க முடியான சுபத்ரா தேவிக்கு டில்லி அஸ்தினாபுரி வந்தனாங்க முடியான துரியோதனைக்கு பெண் கேட்டு வந்துக்கிறாங்க.
ஆமா. ஆ ஏங்க ஆஹா
அதனால பரிய பாவனை மாற்ற வேண்டும்.
ஆமா ம்
அதனால என் நாட்டில ஒரு நாட்டாரை கூப்பிட்டா அதே போல அஸ்தினாபுரம் நாட்டாரும் வந்துக்கிறாங்க.
ஆமா வந்துக்கிறாங்க.
நம்ம நாட்டாரை கூப்பிட்டு சம்மந்தம் மாத்தினாதான் நாலு ஊரு பேருக்கு தெரியும்.
ஆமாங்க.
என்ன ஒரு நல்லது கெட்டது நடந்தாலும் எந்த ஒரு தப்பா இருந்தாலும் நீ வந்து தட்டி கேட்கலாம்.
ஆ ஆமா தேடிக்க.
அதனால பரிய பரிய பாவனை மாற்றுறதுக்காக உன்னை அழைத்தப்பா.
ம் ஐயா அப்படியா நீ பரிமாணம் மாத்த சொல்லுவேனா? அப்படியா நான் வந்துட்டேன்.
அப்ப மாத்தலாமா?
ம்
அது தகுந்த பொருளை எடுத்துவாங்கப்பா.
யாருமா?
ஆ ஆமா
மகாராஜா, இங்க வடமதுராபுரியில சொந்த பந்தம்னு சொன்ன இதுதான் பலராம் சக்கரவர்த்தியா வருவதாரா?
பலராம சக்கரவர்த்தி அவங்க நாட்டாரு.
அது யார் அது?
நான் தான் வடமாதாபுரி பட்டு நாட்டாமை.
எங்க வடமதுரை ஆளக்கூடிய நாட்டாருப்பா.
அவன் எங்கேயோ நாட்டுக்கால உட்காந்து வந்த ஆள் மாதிரி இருக்கிறான்.
யார் யாரு?
நீ நம்ம நாட்டாரு, அஸ்தினாபுரி நாட்டாரு.
பாருங்க, நீ வருவ நாட்டாமை ஏர் ஓட்டி இருப்ப, ஓமனுக்கு ஏர் ஓட்டுவேன், நாட்டு போடுங்க ஓட கூட்டு அப்படியே வருவோம்.
சரி சரி இருக்கட்டும்.
ஆ
நீங்க கீழே வச்சுட்டு உக்காரு.
அப்படியே
உட்காந்து பழி மாட்ட முடியும்.
உக்காரு.
உட்காரு உட்காரு.
யார் எதா?
யோ
இருங்க. எட்டாம் சதாபதி பண்ணி பண்றதுக்கு ஆளு நாங்க போய் உட்காருவா.
ஆ கீழே கீழே உக்காரியா, உக்காஞ்சா தான் பரிய மாட்ட முடியும்.
நீங்க தான் உட்காருங்க. வராதங்க வந்துட்டாங்க.
உட்காரு உட்காரு.
உட்காந்து
என்ன உட்காரு?
வாய் வா, வாய் வா, வாய். போனாரு.
ஐயா அண்ணா
இல்லையா, என் மனைவி கூப்பிட்டு வரேன்.
ஆ
அவரு
கூப்பிடு கூப்பிடு.
ஆமா,
மளிகை சாமான்லாம்
என்னய்யா இது? நான் வீட்டு உள்ள இவ்வளவு பேர் கூப்பிட்டு வச்சு வரீங்க, என்ன சமாச்சாரம்?
நம்ம தங்கச்சி எப்படியா? நம்ம தங்கச்சிக்கு, நம்ம என் தங்கையாக விட முடியாது சுபத்ரா தேவிக்கு அஸ்தினாபுரத்துல பெரிய இடத்துக்கு சம்மந்தம் வந்துக்குது.
பெரியவங்க
அதனால பரிய மாட்ட போறோமா?
அண்ணன் மகன்
கொல்லிய கம்முனு கொல்லிய நாசமா நீங்க.
வா, இப்ப நீயே மாத்திட்டு இருக்கலாமா அத?
ஏமா
ஏன்னா வந்த உடனே ஒரு பொம்மநாட்டி கூப்பிட்டு சொல்லணும் ஒரு வீட்டுல உள்ளவங்கிட்ட.
இங்க பாருமா, பெரிய இடத்து சம்மந்தம். சரி, உன்னை கேட்டா என்ன சொல்ல? இரு இரு, என்னம்மா கூட வா.
வராத விருந்தாளி வந்தாங்க என்ன இருந்தாலும் பெரிய
எப்பேற்பட்ட ஆளு அது வேலை பொண்ணு கேக்குறாங்க.
உன்னை சகுனம் எல்லாம் சொல்லியிருக்கேன்னு சொன்னமே, அது
ஆஹ் இதுக்கு தானே அது?
நம்ம எல்லாம் முடிஞ்சா வேகமே ரெடி ஆயிடுச்சா?
சமையல் முடிஞ்சு போச்சு. நான் இப்ப நான் என்ன பண்ணணும்?
கூட சம்மதமா பரிபுரம் மாத்திரம் கூட உட்காரு.
சரி,
தாம்பளை மாத்தினா பொண்ணு அடிதான் வாங்கி புரிய வச்சுனா
ஆமா, கீழே கூட இருக்கணும், உட்காருங்க. வாய் வாய் உட்காரலாமா?
உட்கார முடியா?
கன்னட
நாட்டாம ரெண்டு பேரும் நேரம்
நேரா உட்காருங்க.
இங்கேருந்து வா.
ஒல்லி
நீ
நீ உக்காந்து எவ்வளோ உன் நின்று
இல்ல
அண்ணே ராவுத்து மாமா விட்டு போயிடாம இப்படி மாமா உட்காருமா.
அண்ணா போக மாட்டேங்க.
இப்படி நில்லு.
இவன்
எவனா இஷ்டம் போட போறான் உன்ன.
முனி தாங்க உஷார் பண்ணிக்கிறேன்.
தெரிய மாட்டேன். நம்ம தாமரை
பொம்பளை உட்காரலாமா?
போது ஆமா இப்ப ராஜ ராஜா எல்லாம் உட்காந்துக்கிறோம். ஆம்பளை பொம்பளை உட்காரலாமா? நின்னுக்கிட்டே
ஐயோ
நாட்டாரா யோ நாட்டாரா, சட்டில அவரு என் பையன் சட்டை போட்டு வந்து பண்ண சட்டை அவரு
ஓ
அவன்
போடு. என் புள்ள இல்லைங்க, என் புள்ள சட்டை காய வச்சிருந்தா
யோ இரியா. ஆ
ஆ
இமான் மாட்டி வச்சா அவரு சட்டை சட்டை என் புள்ள சட்டை அப்படியா?
யோ சட்டை இல்ல.
யோ
ஏங்க ஒரு அவசர சட்டை பாப்பா எங்க சட்டை ஒரு மாடி
அப்ப உன் சொந்த சட்டை கூட இல்லையா?
கோமத்தை கட்டி வந்துருக்கீங்க நீ.
நான் சொன்ன மாதிரி நேற்று தான் இந்த ஆள் பரிசு
கோமத்தை கட்டி வந்தா யாரு?
மாத்தலாமா?
ஏன் மாத்த போறியா?
நாட்டாம
ஏன் மாத்த போறியா?
பரிபாவனை மாத்தலாமா?
மரியாதைக்கு ஏன் மாத்தலாம்?
ஒரு வாய் கொலை வாய்.
ஆ மகாராஜா, இந்த நம்மளுடைய பொருளை கையில் எடு.
ஆ
இந்த பொன் பொருள் கொடுத்து எவ்வளவு கேட்டியோ அந்த ஒரு கோடி பொண்ணு இந்த பரிசம் உனக்கு வச்சிருக்கிறோம்.
ஆ ஆமா ஆமா.
இந்த பரிசத்தை இந்த பொண்ணை எடுத்து உன் பெண்ணு சுபத்திர இல்ல தங்கச்சி சொல்லு.
ஆ பெண்ணு பலராமன் பெண்ணு பெண்ணு உனது, பொண்ணு எனது.
பெண்ணு உனது, பொண்ணு எனது.
ஆ தடி
மூணு தடவை மூணு தடவை
பொண்ணு எனது, பெண்ணு உனது. பொண்ணு எனது, பெண்ணு உனது.
மூணாவது தடவை மாத்திட்டீங்க.
ஆ மாதாஜி
அப்புறம் முடியும் இங்கே வாங்கி
மா ரேவதி ரேவதி வாமா வாங்கம்மா.
ஆ அதாவது இல்லாண்ட வா, முன்னாடி வச்சு வாங்குமா.
இன்னாண்ட வா, இன்னாண்ட வா.
ஏங்க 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 பரமத்துங்க மாத்திட்டீங்க. அது முக்கியமான பொருள் இல்லையா?
என்னய்யா?
முக்கியமான பொருள். அட முளைப்பால் காசு வச்சுக்கிறீங்களா? முளைப்பால் காசா?
தாம்பளை.
ஆ
அது அம்மாங்காரனுக்கு
அது
நாட்டாமா கெட்ட நாட்டாமா நீனா ஒரு நீனா ஒரு நாட்டாமா.
ஓபிக்கார யாருன்னா
மதமாதிராபுரில இருந்து வந்துக்கிறாங்க, எங்களை கேட்டு வாங்கணும்.
கேளு ஐயா. ஓபிக்கார சொல்லுமா? ஓபிகார் ஓபிகார் முளைப்பால் காசு கொடுங்க.
வளையல் காசு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கு.
யாரு ஓபிகார்?
நீங்க தான் போய் கேட்டு வாங்கணும். அது கேட்டு வாங்க. ஏய் நாட்டா, அதுக்கு முன்ன ஒரு வாரம் காசுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு மூணு ரூபாய்.
ஆ ஆ ம்
இப்ப கலியுகமாயி போச்சு, முந்நூறு ரூபாய் போயிட்டா.
கண்ணே ரேவதி, இந்தம்மா புடிமா.
இந்தாடு அம்மா, இந்தாடு வாங்க வாங்க சாப்பிடா சாப்பிடா.
நகை வாங்க போய்
ஆ ஏந்து
ஆ ஏழு மகாராஜா மகாராஜா
மகராஜா
கம்முனுடா. ஏய், சட்டி பிரியா காலை நல்லா நின்று
ஆனா ஆ ஆமா
மகாராஜா, நாம பரிய மாத்திட்டோம்.
மாரிய மாதாஜி.
பரிய மாத்திரம் பிரகாரம் ஒரு தேதி நியமிச்சு கல்யாண நாள வைக்கணும்.
ஆ ஆ ஆமா
அந்த
கல்யாணம் அச்சிராபுரத்துல வைக்கிறதா வடமதுராபுரத்துல வைக்கிறதா?
கேமரா புடிக்க போகுது சட்டிப்பிரியாவா? அது தள்ளினே வந்துட்டாவா?
இல்ல, அத்தியாபுரத்துல வைக்கப்படாது. ஏன் தெரியுமா? எங்களோட வடமதுராபுரம் பற்றின ஆடு மாடு அதிகம், ஆடு மாடு அதிகம், ஆடு மாடு மேய்க்கிற வேலை
ஆ ஓட்டி நாங்க வர முடியாது.
ஏய் ஒருகிழ்ச்சி பாரு,
வர முடியாது. அதனால
அதனால வடமதுராபுரத்துல கல்யாணத்தை வைக்கலாமா?
என்ன பப்பர
அத ஒரு நாளைக்கு பட்டினி போட்டு எல்லா கூட்டமும் எல்லா ஜனமும் அங்கதான் இருக்கும்.
ஆமா
அச்சிராபுரம் கல்யாணத்துக்கு போறோம்னாக்கா ஒரு நாள் மத்தியானம் கிளம்புனாலும் மறுநாள் மத்தியானம் தான் வர முடியும்.
ஆமா ஆமா
அந்த இரண்டு பகல் வேலையும் ஒரு இரவும் ஆடு மாடு பட்டினி கிடக்கும்.
ஆ ஆ ம்
அதனால அங்க வர முடியாது. ஆகையினாலே வடமதுராபுரியில கல்யாணம் வச்சு நீங்களே அந்த பெண்ணுக்கு கன்னியாதானமா கொடுத்தா மருமகள் பெரிய தெரியும்.
ஆ ஆ ஆமா ம்
அதனால அச்சிராபுரத்துல இருக்கக்கூடிய சேனா சனிகளை கூட்டி
ஏன்னா
ஆ ம்
நாங்களே அங்க வரோம். அந்த நாளே குறிப்பிச்சு
மாப்பிள்ளை
ம் ஆனா ஒரு தேதி வைக்கணும்.
நீங்க எங்களுக்கு சமாச்சாரம் சொல்லி என்ன
தேதி கல்யாணம் தேதி வைக்கணும். ஏன்னா கல்யாணம் தேதி வைக்கல இல்ல, கல்யாணம் தேதி வைக்கணுங்க.
வை வை
ஒரு தேதி வச்சாதான் அது விசாரம்.
அந்த
சரி, தேதி நாள் எங்களை தெரிஞ்ச சொல்லியா நாட்டாரு?
இல்ல பாய்ச்சல் நடப்பு ஏய்
கல்யாணம்
இல்லங்க
போடுறா.
ஏங்க
இது கல்யாண சமாச்சாரியா?
இல்லங்க நான் சொல்றது கேளுங்க.
என்ன
பாய்ச்சல் நடப்பு பதினாறு கல்யாணங்க பாஞ்சாம் தேதி வார்த்தை.
ஏண்டா இது கர்மாந்திரமா கல்யாணம் ஆயிது? ஓ அப்படி சொல்றியா?
ஆமா ஐயா.
ஆ சரியா.
மகாராஜா, இவன் பேச்செல்லாம் கேட்டீங்கன்னா வேலைக்கு ஆகாது.
ஆ ஆ
இவனை மாட்டை ஓட்டி அனுப்பி ஓடி போட்டோம். இங்க வரக்கூடிய ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் தேதி பஞ்சமி திதியில நல்ல ஒரு சோமவாரம், அந்த ஞாயிறு திங்கள், அதாவது லீவு இருக்கிறவங்க வந்து கல்யாணத்துல கலந்துப்போம்.
ஆ ஆமா ஆமா ஆ ஆமா ஆ
ஆனா
திங்கட்கிழமை ஏழரை ஒன்பது தாண்டி அந்த முகூர்த்தத்தை வச்சிருந்தோம்னா சும்மா இருக்கும்.
அந்த நாடகம் கேட்கல. கல்யாணத்தை நான் சொல்லிடுறேன்.
எப்படியா சொல்லு?
ஞாயிற்றுக்கிழமை நாலு நாள் ராகு காலத்துல வச்சலாம்.
ஆ ஓ ராகுல் கல்யாணம் வைப்பாங்க பைத்தியக்காரன.
ஆமா பரவாயில்லைங்க ஐயா.
ஆ
ஆ ஆமா ஆ
திருமணத்துக்கு வரீங்க, வந்தாலும் பரவாயில்ல. ஆனா மாப்பிள்ளை கை ஓட முடியாது.
ஆமா, மாப்பிள்ளை இல்லாத கல்யாணம் பண்ண போறோம்.
மாப்பிள்ளை இல்லாம வருவோம்.
நாங்க எல்லாம் எல்லாம் எல்லாத்தையும் ஜாக்கிரதையா எடுத்து வரோம்.
ஆ
நீங்க நாளை குறிச்சிடுங்க, வேண்டிய மண்டபத்தை பாருங்க, அலங்காரம் மொத்தம் செய்து வைங்க.
ஆமா ஆ சரி, அப்படியே ஆகட்டும்.
நாங்க போய் வரோம் மகாராஜாவா.
ஆனா கல்யாணத்துக்கு வரதே வரீங்க, வரதே வரீங்க, தாலி வாங்கிட்டு வாங்க.
போடா, அதை விட வேண்டி வாங்கி.
எடுத்துக்கொண்டு வரணும். இப்படியாக
ஆ ஆ ஆ
இப்படியா இப்படியாக பலராம சக்கரவர்த்தியும் எல்லாம் திருமணனும் பரியமான்.
தங்கை சுபத்திரைக்காக வேண்டி பரியம் முதலானது மாற்றி யாவற்றமான பேர்களும் திருமண நாளை எண்ணி பார்த்து கொண்டிருக்கின்ற போது அதோ நடுவானாக இருக்கக்கூடிய மாயவன் தன்னுடைய தேவிமார்களை கூட்டிக் கொண்டு நேராக பிருந்தாவனத்திலே அவர்கள் லீலா வினோதங்களை செய்வதற்கு புறப்பட்டார்.
ம் ஆமா ஆ ஆ ஆமா ஆஹா ம்
அங்கு சார்ந்தவரை எந்த நிலையிலும் பார்க்க வேண்டும் என்று கோனாராக இருக்கக்கூடிய ஓர் யாதவன் அங்கு ஓடுகின்ற போது அந்த பகவான் தர்பார் அந்த.
என்று ஆ ஆ ஆ.